எங்கள் தினசரி அப்பம். தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே, வீற்றிரு. ஏசாயா 52ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, தொடர் தோல்விகள் நிமித்தம் மிகவும் சோர்ந்து போய் காணப்படுகிறீர்களா? உங்கள் சோர்வை உதறி போட்டு எழும்புங்கள். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், என் மகனே, என் மகளே, எழும்பு. நீ எழும்பும் போது நீ சக்தி வாய்ந்தவர்களாக மாற முடியும். உன்னுடைய அவநம்பிக்கையை விட்டு எழும்பு, அப்பொழுது உன்னுடைய காரியங்களை நான் வாய்க்கச் செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். மனிதர்களின் வார்த்தைகள் உங்களை பயமுறுத்தி உங்களை கலங்க வைத்திருக்கலாம். கலங்காதீர்கள். நீங்கள் ஆண்டவர் மேல் வைத்த விசுவாசம் ஒரு நாளும் வீண் போகாது. பிரியமானவர்களே, நித்திரை செய்கிற நீ விழித்து மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கும் போது கிறிஸ்து உங்கள் இருளை நீக்கி பிரகாசிக்க செய்வார். எழும்புங்கள், நீங்கள் பிரகாசிப்பீர்கள். ஆமேன்.